துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தூத்துக்குடிக்கு வருகை. புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடி அருகே திமுகவினர் உற்சாக வரவேற்பு. திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்ற பின்னர் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். அப்பொழுது பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை ஆய்வு செய்தும் முடிவுற்ற புதிய திட்ட பணிகளை தொடங்கி வைத்தும் வருகிறார். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று தூத்துக்குடிக்கு வருகை தந்தார். அவருக்கு தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடி அருகே மேடைகள் அமைக்கப்பட்டு மேளதாளங்கள் முழங்க இரவை பகலாக்கும் வண்ண விளக்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. அங்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சருமான அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மார்க்கண்டேயன், எம் சி சண்முகையா, தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் தலைமையில் ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். மேலும் அங்கு திரண்டிருந்த பொதுமக்கள், மகளிர் அணியினர் என பலர் அவரை உற்சாகமாக வரவேற்றனர். அவர்களின் வரவேற்பை ஏற்றுக்கொண்ட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் காரின் மேல் பக்கம் நின்றவாறு பொதுமக்களின் வரவேற்பை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அளித்த சால்வை மற்றும் மரியாதையை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடம் கை காட்டியும் அவர்களுக்கு கை கொடுத்தும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். நாளை வியாழக்கிழமை காலை எட்டு மணியளவில் தூத்துக்குடி திருமண மண்டபத்தில் நடைபெறும் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட திமுக சார்பு அணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். பின்னர் மதியம் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் பல்வேறு திட்டப்பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். பின்னர் தமிழக அரசின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். பின்னர் திமுக பவள விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாலை நான்கு மணிக்கு குறிஞ்சி நகர் மெயின் ரோட்டில் உள்ள மைதானத்தில் நடைபெறும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்கிறார்.